உங்கள் அனைவருக்கும் எனது இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நல்லா கங்கா ஸ்நானம் பண்ணியாச்சு. சுவாமி ரூமை நல்லா டெக்கரேஷன் பண்ணி தூப தீப ஆராதனைகள் விளக்கேற்றி எல்லாம் பண்ணிட்டு புது ட்ரெஸ் எல்லாத்துக்கும் சாம்பிராணி காமிச்சிட்டு பசங்கள்ட்ட எல்லாம் கொடுத்தாச்சு. எல்லாம் போட்டுங்க, மாமனார் மாமியாருக்கு எல்லாருக்குமே எடுத்து கொடுத்து எல்லாம் போட்டுங்கன்னு சொல்லிட்டு நான் வேல்மாறல் படிக்க உட்காந்துட்டேன். ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் ஆனிச்சு. எத்தனை தெய்வங்களை நான் கும்பிட்டாலுமே அந்த முருகப்பெருமானை கும்பிட்டாதான், அந்த வேல்மாறல் படிச்சாதான் எனக்கு மனசுக்கு ஒரு திருப்தி, எங்கள் குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பு கவசமே வேல்மாறல் தான். அவ்வளவு மகத்துவமானது அந்த வேல்மாறல். அந்த வேல்மாறல் நீங்கள் படிங்களே, உங்க வாழ்க்கையில சூப்பரான திருப்பங்கள்லாம் உருவாகும். நீங்க எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருக்கிற எல்லா நன்மைகளும் வந்து சேரும். அந்த வேல்மாறலுக்கு அவ்வளவு மகிமை. எவ்வளவு நீங்க பாடல்கள் பாடுங்க, வேணான்னு சொல்லல, அந்த வேல்மாறலை சேர்த்து படிங்க, உங்க வாழ்க்கையில சூப்பரா இருப்பீங்க. உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த சுபகாரியங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்கும். உங்க வீட்டிலேயே நல்ல வசதி வாய்ப்போட நல்லா மாறிடுவீங்க. அதனால வேல்மாறல் படிங்க. முருகப்பெருமான் இருக்கும் பொழுது நமக்கு எந்த கவலையும் இல்லை. எண்ணற்ற தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் முருகப்பெருமான் மாதிரி ஒரு மகத்தான தெய்வம் வாழ்க்கையில பார்க்கவே முடியாது. அவ்வளவு மகத்துவமான முருகப்பெருமான். நீங்க வேல்மாறல் மட்டும் படிச்சு பாருங்க, அப்புறம் பாருங்க உங்க வாழ்க்கையில வேற லெவலுக்கு போயிருவீங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.